இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் திருவசனம். ஆண்டவரே, உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை. தேடல். நம் வாழ்க்கை என்னும் தேடலில் கிடைத்த மிகச்சிறந்த பரிசு இயேசு. இந்த வாழ்க்கையின் காரணம் என்ன? என் வாழ்க்கையின் அர்த்தம்தான் என்ன என்ற தேடல் என்ற கேள்வி நம் அனைவர் உள்ளத்திலும் உண்டு. அதற்கு பதில் இயேசு. இயேசு என்ற நாமத்தை அறிந்திருந்தும், அவரின் அன்பை சுவைத்திருந்தும், அவர் உங்களுக்காக தன் உயிரையே கொடுத்தார் என்று புரிந்திருந்தும் எங்கே நிம்மதியை தேடி அலைகின்றீர்கள்? இயேசு என்ற ஒரு சொல்லில்தான் சொர்க்கம் இருக்கின்றது. சந்தோஷம் என்பதை நாம் எங்கும் தேடி போக வேண்டியது இல்லை நண்பர்களே. நீங்கள் வாழும் வீட்டில், உங்கள் உள்ளத்தில்தான் சந்தோஷம் இருக்கின்றது. அவருக்கு பெயர் இயேசு. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவராகிய இயேசுவை தேட வேண்டும். அப்போது நீங்கள் விரும்பும் அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அவரை மட்டும் நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள் என்றால் நிம்மதி, அமைதி, செல்வம், வேலை, திருமணம், நல்ல உடல் சுகம், குழந்தை, வீடு அனைத்தும் தன்னாலேயே உங்களை தேடி வரும். ஆனால் இறை இயேசுவின் தேடல் கடல் நீரைப் போல பெரிதானது, அளவில்லாதது, ஆழமானது, அள்ள அள்ள குறையாதது. அந்த தேடல் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதிகாலையில் அவரை தேடுங்கள், அவரை கண்டடைவீர்கள். அனுதினமும் அவரிடம் நாடி ஜெபியுங்கள், நீங்கள் முன்னேறிக்கொண்டே இருப்பீர்கள். உங்கள் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இதைத்தான் இன்றைய வசனமும் கூறுகிறது. கேளுங்கள், ஆண்டவரே, உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை. இதில் ஓர் குறிப்பு இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? முதலில் இயேசுதான் நம்மை தேடி வந்தார். உண்மை, உண்மை என்னும் இயேசு உங்களை தேடி வந்தது. இந்த உலகிற்கு மனு உரு எடுத்து வந்தது. நம்மேல் அவருக்கு எவ்வளவு அன்பு பாருங்கள். நீங்களும் அவரை நாடினீர்கள் என்றால் உங்களுக்குள் வந்து தங்குவார். உங்கள் வீட்டில் நிம்மதி, அமைதி நிலையாக இருக்கும். உங்கள் வேண்டுதல்களை கேட்பார். ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார்.
இந்த மனித பிறப்பு என்னும் அழகான வாய்ப்பை பயன்படுத்தி விலை மதிப்பில்லாத பொக்கிஷமான இயேசு என்னும் ரத்தினத்தை தேடி கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் வாய்ப்பு என்று ஒன்று கிடையாது நண்பர்களே. காலையில் எழுந்ததிலிருந்து இரவு படுக்கப் போகும் வரை பணம், பொருள், படிப்பு, வேலை என்று எதையோ தேடிக்கொண்டேதான் இருக்கின்றீர்கள். அந்த ஒவ்வொரு நாள் தேடலை துவங்கும் முன்னர் முதலாவது ஆண்டவரை ஜெபத்தில் தேடுங்கள். துதி, ஆராதனை, ஜெபத்துடன் ஒவ்வொரு நாளையும் துவங்குங்கள். அதற்கு பின் உங்கள் படிப்பையோ, வேலைகளையோ, வீட்டு காரியங்களையோ, பிள்ளைகள் காரியங்களையோ, பிசினஸையோ செய்து பாருங்கள். நீங்கள் எண்ணிய காரியங்கள் கைகூடும். அனைத்திலும் வெற்றி அடைவீர்கள். தேடுவீர்களா என் நண்பர்களே? ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மை தேடுகிறவர்களை, ஆர்வமாய் நாடி வருபவர்களை ஒருபோதும் நீர் கைவிடுகிறதே இல்லை. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எதை உண்போம், எதை குடிப்போம், எப்படி வாழ்வோம் என்ற தேடலை நாங்கள் தினமும் துவங்குவதற்கு முன்னர் உமது நாமத்தை தேட கிருபை தந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.